G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
திமுக தலைவர் ஸ்டாலினின் அபார வெற்றியும் எடப்பாடியின் தொடர் தோல்வியும். அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் தொண்டர்களை ஏமாற்றும் வகையில் பொய்க்கணக்குகளை கூறியிருக்கிறார் எடப்பாடி. நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்ற திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் பெற்ற வெற்றியின் விகிதம் வேறளவில் இருக்கிறது. பொய்க்கணக்கு சொல்லி அதிமுக தொண்டர்களை ஏமாற்றிய எடப்பாடி பொதுக்குழு மேடையில் கதைவிட்டதால் நிர்வாகிகள் கலக்கம். அதிமுக மேடையில் edappadi palanisamy எடுத்து வைத்த தேர்தல் கணக்குகள் என்னென்ன பிழைகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை அறிவாலய தரப்பு அறிக்கை மேல் அறிக்கை விட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் மட்டுமே திமுக போட்டியிட்டது. அதிமுக போட்டியிட்டதோ முப்பத்தி மூன்று தொகுதிகள். அப்படி முப்பத்தி மூன்று தொகுதியில் திமுக போட்டியிட்டிருந்தால் திமுகவின் வித்தியாசம் இருபத்தி ஒரு சதவீதம் இருக்கும் என கணக்கு வெளியாகியுள்ளது. இதில் எடப்பாடி எங்கே கோட்டை விட்டார், ஸ்டாலின் எங்கே சாதித்துக் கொண்டிருக்கிறார் என்பது குறித்து இன்று விரிவாக பார்க்கலாம் பாருங்கள். திமுக தலைவராக ஸ்டாலின் பதவியேற்றவுடன் அந்த அபார வெற்றிகளும் அது குறித்து எடப்பாடியின் பொய்க்கணக்கும் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் அறிவாலயம் வெளியிட்டு வரும் சர்வேக்களும் உண்மையில் தேர்தல் களத்தில் யாருக்கு பலம் கூடியது, யாருக்கு பலம் குறைந்தது, மோடி எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்ததில் அதிமுக எங்கு கோட்டை விட்டது, மோடி எதிர்ப்பு வாக்குகளை கடந்த தேர்தலை போன்று இந்த தேர்தலில் திமுக வாங்காமல் போனதற்கு காரணம் என்ன, இவ்வளவுலாம் இருந்தாலுமே கூட அதிமுகவின் பொதுக்குழு கூட்டத்தில் பொய்க்கணக்கு சொல்லி அதிமுக தொண்டர்களை ஏமாற்றி இருக்கிறார் எடப்பாடி. பொதுக்குழு மேடையிலேயே இவ்வளவு ஒரு தவறான அறிக்கைகளை படித்ததால் இவரது தலைமையில் கட்சி எப்படி நடைபெறும் என நிர்வாகிகள் கலக்கமடைந்துள்ளனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் தமிழகத்தில் மொத்தமுள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் தேனி தொகுதியை தவிர முப்பத்தி எட்டு தொகுதிகளில் அபரீதமான வெற்றியை பெற்றது. அதிலும் ஒவ்வொரு தொகுதியிலும் இரண்டு லட்சம், மூன்று லட்சம், ஏழு லட்சம் வாக்கு வித்தியாசங்கள் வரை அந்த தேர்தலில் அபரீத வெற்றியை இந்தியாவே திரும்பி பார்க்க வைக்கும் ஒரு வெற்றியாக ஸ்டாலின் வெற்றி வாகை சூடினார். அதிலும் தேனி தொகுதியில் மட்டும் காங்கிரசின் சார்பில் போட்டியிட்ட E V K S இளங்கோவனின் சரியான பிரச்சார அணுகுமுறை இல்லாததனால் அங்கு மும்முனை போட்டி நிலவியதால் திமுக கூட்டணி சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் கை நழுவியது. இதே திமுக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலை சந்தித்த போது போட்டி கடினமாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டது. அவர் இருக்கிறார், இவர் வருகிறார், திமுகவுக்கு எதிர்ப்பாக அலைகள் இருக்கிறது என்றெல்லாம் பல கருத்துக்கள் கூறினாலும் நாற்பதுக்கு நாற்பதையும் அடித்து மீண்டும் தமிழகம் தன் தலைமையில்தான் இயங்கும் என்பதை ஸ்டாலின் நிரூபித்திருக்கிறார். தமிழகம் முழுவதும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளே ஒட்டுமொத்தமாக வெற்றி பெற்றது. கடந்த முறையை விட ஒரு இடத்தையும் ஒட்டுமொத்தமாக அள்ளியது. முப்பது பிளஸ் ஒன்று நாற்பதுக்கு நாற்பதையும் அள்ளியது திமுக கூட்டணி. கடந்த முறை ஒரு தொகுதியில் தோற்றாலும் திமுக பெற்ற வாக்கு சதவீதம் பெரிய அளவில் இருந்தது. அதே நேரத்தில் அனைத்து தொகுதிகளில் வெற்றி பெற்றும் திமுக கூட்டணியின் வாக்கு சதவீதம் கணிசமாக இந்த முறை குறைந்திருக்கிறது. அதிமுகவின் வாக்கு சதவீதம் கடந்த தேர்தலை ஒப்பிடும்பொழுது உயர்ந்துள்ளது. ஆனால் இதற்கு திமுக தரப்பில் எடுத்து வைக்கும் வாதம் என்னவென்றால், திமுக போட்டியிட்டது இருபத்தி ரெண்டு தொகுதிகள், அதிமுக போட்டியிட்டதோ முப்பத்தி நான்கு தொகுதிகள். இருபத்தி ரெண்டு தொகுதிகள் மட்டும் போட்டியிட்ட திமுக இருபத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி மூன்று சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. அதிமுகவோ முப்பத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிட்டும் இருபது புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை தான் பெற்றுள்ளது. ஆக மொத்தம் முப்பத்தி நான்கு தொகுதிகளில் திமுக போட்டியிட்டு இருந்தால் நாற்பத்தி ஒன்னு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கும். ஆனால் கூட்டணிக்காக கடந்த தேர்தலை விட ஒரு சில தொகுதிகளை விட்டு கொடுத்து திமுக போட்டியிட்டது. வெற்றி ஒன்றே தேர்தலில் பிரதிபலனாக இருக்கும் என்பதுதான். அந்த வெற்றியை ஸ்டாலின் தனது ராஜதந்திரத்தினால் மீண்டும் மீண்டும் சுவைத்துக் கொண்டே இருக்கிறார். ஆனால் அதிமுகவோ பல மாய கணக்குகளை கூறிக்கொண்டு கூட்டணி கட்சிகளை தக்க வைக்க முடியாமல் கூட இருந்தவர்களை தக்க வைக்கக்கூடிய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள். இது கடந்த தேர்தலை விட அதிமுகவை விட திமுக முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிட்டிருந்தால் இருபத்தி ஒரு சதவீதம் அதிகம் என அறிவாலய தரப்பில் ஆணித்தரமாக எடுத்து வைக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் திமுக பெற்ற வாக்கு சதவீதம் முப்பத்தி ரெண்டு புள்ளி எழுபத்தி ஆறு சதவீதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி மூணு சதவீதமாக உள்ளது. இது கடந்த தேர்தலை விட அஞ்சு புள்ளி எண்பத்தி மூன்று சதவீதம் குறைவாகும். கடந்த தேர்தலில் திமுகவின் சின்னத்தில் விடுதலை சிறுத்தைகளின் ரவிக்குமார் போட்டியிட்டார். இந்த முறை அவர் விசிகாவின் சுயேட்சை சின்னத்திலேயே போட்டியிட்டார். அதெல்லாம் இந்த கணக்குகளில் ஒரு சில மாற்றங்கள் வருவதற்கு அதுவும் ஒரு காரணம். அதே தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அதிமுக பதினெட்டு புள்ளி நாற்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது. இந்த முறை இருபது புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. கடந்த தேர்தலோடு ஒப்பிடும் பொழுது திமுக அஞ்சு புள்ளி எண்பத்தி மூன்று சதவீத வாக்குகளை குறைவாக பெற்றிருக்கிறது. ஆனால் ஒரு சில தொகுதிகளை விட்டு கொடுத்திருக்கிறது. நாற்பதுக்கு நாற்பதும் வெற்றி பெற்றிருக்கிறது. அதிமுகவோ கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் ரெண்டு புள்ளி ஆறு சதவீதம் அதிகமாக பெற்றிருக்கிறது. ஆனால் நாற்பது தொகுதிகளிலும் தோல்வி. அதாவது edappadi palanisamy பதவியேற்றவுடன் அவரது கூட இருந்தவர்களை கூறுவது போன்று பத்து தேர்தலாக தோல்வியை அடைந்திருக்கிறார். இதிலும் தோல்விதான். அதிலும் தென் மாவட்டங்களில் டெபாசிட் பறிபோகக்கூடிய நிலைமையில் அதிமுக இருப்பதை தோலுரித்து காட்டியதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல். கடந்த தேர்தலில் திமுக தற்பொழுது அதே கூட்டணியுடன் தான் தேர்தலை சந்தித்தது. ஆனால் அதிமுக இந்த முறை பாஜக, பாமக, தமாக இல்லாமல் போட்டியிட்டது. அப்போது அதிமுகவுடன் ஓபிஎஸ் இருந்தார். இந்த முறை அவரது அணி என்கின்ற ஒரு தரப்பு பிரிவை அதிமுக சந்தித்தது. அத்தனையும் கடந்து அதிமுக இந்த முறை பெற்றிருக்கும் வாக்குகள் அபாரமானதுதான் என்றாலும் வெற்றி இல்லை எனும் பொழுது அதை கொண்டாடவோ தூக்கி பிடிக்கவோ இயலாத சூழ்நிலையில்தான் அதிமுக என்று உள்ளது. அடுத்த இடத்தில் பாஜக உள்ளது. கடந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில் மூன்று புள்ளி அறுபத்தி ஆறு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்ற பாஜக இந்த முறை பதினொன்று புள்ளி இருபத்தி நாலு சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. கடந்த தேர்தலை ஒப்பிடும் பொழுது பார்த்தால் ஏழு புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவீத வாக்குகளை பெற்றது பாஜக தான். உண்மையான வளர்ச்சி என்றால் திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ அல்ல, பாஜக தான் பெற்றிருக்கிறது என்பதுதான் தேர்தல் கூறும் கணிப்புகள். அதிலும் குறிப்பாக திமுகவின் எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்வதில் அதிமுக கோட்டை விட்டு இருக்கிறது, பாஜக கூட்டணி அள்ளி குவித்திருக்கிறது என்பதுதான் உண்மை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பொறுத்தவரை போட்டியிட்ட இடங்களில் பிரதான எதிர்க்கட்சியின் வாக்குகள் இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவீதமும், கூட்டணி கட்சியான தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் வாக்குகள் இருபத்தி ஒன்று புள்ளி நாலு சதவீதமாகவும் இருந்தது. நேற்று முன்தினம் அதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் edappadi palanisamy பேசும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகவை விட அதிமுக ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது வாக்குகள் குறைவாக பெற்றதால் ஆட்சிக்கு வர முடியவில்லை என்ற செய்தி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. உண்மையில் அவருக்கு தவறான தகவல்கள் தான் கொடுக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிவுகளை பொறுத்தவரை திமுக கூட்டணி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தொகுதியில் வெற்றி பெற்றது. அதிமுக கூட்டணி கட்சிகள் எழுபத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றது. திமுக கூட்டணிக்கு நாற்பத்தஞ்சு புள்ளி முப்பத்தெட்டு சதவீத வாக்குகள் கிடைத்தன. அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒன்பது புள்ளி எழுபத்தி ஒரு சதவீத வாக்குகள் கிடைத்தன. திமுக கூட்டணிக்கு ரெண்டு கோடியே ஒன்பது லட்சத்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் கிடைத்தன. அதிமுக கூட்டணிக்கோ ஒரு கோடியே எண்பத்தி மூணு லட்சத்து அறுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகள் மட்டுமே கிடைத்தன. இரண்டு கூட்டணிக்கும் சுமார் இருபத்தி ஆறு லட்சம் வாக்குகள் வித்தியாசம் உள்ளது. இந்த விவரம் தெரியாமல் edappadi palanisamy பொதுக்குழுவில் பொய் மூட்டைகளை அள்ளிவிட்டு இருக்கிறார். அதிமுக தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் ஏமாற்றி இருக்கிறார் என்பது இப்பொழுது வெட்ட வெளிச்சமாக்கி இருக்கிறது என அறிவாலய தரப்பு பல தகவல்களை தெரிவித்த வண்ணம் இருக்கிறது. பார்க்கலாம், வரும் காலங்களில் தேர்தல் நெருங்குவதால் எந்தெந்த தலைவர்கள் எந்தெந்த சாதக பாதகங்களை தங்களுக்கு சாதகமாக மாற்றி கட்டமைக்கிறார்கள், அதை உண்மை நிலவரம் என்ன என்பதை குறித்து நமது கிங் த்ரீ சிக்ஸ்டியில் விரிவாக காணலாம். வாருங்கள்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.